உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு ஒரு எதிர்பார்த்திருந்த ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு தான். அதாவது சிறப்பாசிரியர்கள். இந்த சிறப்பாசிரியர்கள் யார்? இப்போ மேல்நிலை பட்டதாரி லெவலில் வந்துட்டு அங்கு படிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்காக ஒரு சிறப்பாசிரியர்கள் வந்துட்டு நியமனம் செய்வாங்க இல்லையா? இப்படியாக இந்த நியமனம் செய்யக்கூடிய இந்த சிறப்பாசிரியர்களுக்கு ஒரு சரியான ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் இல்லை அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, அவங்களுக்கான டெட்டு தேர்வு, சிறப்பு தேர்வு வந்துட்டு ஒரு 10 ஆண்டுக்கு முன்பு நடத்தப்பட்டதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நடத்தப்படவே இல்லை. ஸோ அப்போ இந்த சிறப்பாசிரியர்களுக்கான அவர்களுக்கான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வந்தது. ஸோ இதற்காகத்தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசிடம் வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறை கோரிக்கை வச்சதன் மூலமாக பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் சந்திரமோகன் அவர்கள் வந்துட்டு ஒரு அரசாணை வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த அரசாணையில் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்குது. ஸோ இந்த அரசாணையில் சொல்லப்பட்ட விடயம் என்னன்னா, இப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஏற்கனவே என்ன நடைமுறை இருக்குதோ அந்த நடைமுறையை பின்பற்றப்படும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை அப்படிங்கிறது பொதுவான ஒரு நடைமுறை தான். ஸோ அந்த நடைமுறையில் தான் வந்துட்டு சிறப்பாசிரியருக்கு பின்பற்றக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இவர்கள் நியமிப்பதற்குன்னு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட விடயங்களை வந்துட்டு சரி செய்யணும் அப்படிங்கிறது, அதற்கான ஒரு சரியான ஒரு வழிமுறை இருக்கணும் அப்படிங்கிற போது இதற்காக பார்த்தீங்கன்னா NCERT, அதாவது தேசிய ஆசிரியர் கல்விக் குழுமம் வந்துட்டு ஒரு விதிமுறைகளையும் வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்திய புனர்வாழ்வு குழுமம் RCI, so அவர்கள் வந்துட்டு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் வந்துட்டு இதற்காக உருவாக்கி அதையும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படியாக இந்த சிறப்பு ஆசிரியர்களுக்காகவே ஒரு தெளிவான ஒரு வழிமுறை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ஆசிரியர்ங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒன்று. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஏன்னா இப்போ பார்வையற்றோர் மாற்றுத்திறனாளி, காது கேளாதோர், வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி, ஸோ அவர்களுக்கெல்லாம் வந்துட்டு சிறப்பாசிரியர்ங்கிறது மஸ்ட்டு. அவர்கள் மொழியில் பேசக்கூடிய ஒரு ஆசிரியர் வேண்டும், சரிங்களா? ஸோ அப்படியாக அந்த சிறப்பாசிரியர் நியமனம் எவ்வளவு முக்கியம். இப்போ வந்துட்டு மாற்றுத்திறனாளி குழந்தைகள் வந்துட்டு அனைத்து மாணவர்களும் படிக்கக்கூடிய அதே பள்ளியில் வந்துட்டு அவர்களும் சேர்ந்து படிக்கலாம். அவர்களை அந்த பள்ளியில் சேர்க்க மாட்டோம்லாம் சொல்ல முடியாது. ஸோ அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். ஸோ அவர்களும் தனியாக ஸ்பெஷல் ஸ்கூல் இருக்குது, அது தனியாக இருந்தாலும் நாங்கள் இந்த பள்ளியில் தான் படிக்க விரும்புகிறோம்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த பள்ளியில் அட்மிஷன் போட்டு ஆகணும். ஸோ அப்படி போடக்கூடிய அந்த மாணவர்களுக்கு வந்து சிறப்பாசிரியர் தேவைப்படுறாங்க இல்லையா? ஸோ அப்போ அவர்கள் மொழியில் பேசக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா? இதில் இன்னொரு விடயம் பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் கை கால் ஊனமுற்றோர்களை தாண்டி ஃபிசிக்கலி மென்டலி டிசார்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அந்த மென்டலி டிசார்டர் வந்துட்டு அவர்களுக்கான பயிற்சி கொடுக்கக்கூடியதுங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு டிஃபிகல்ட் இதில் தான் இன்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர்களை எப்படி ஃபாலோ பண்ணுறது, ஸோ அதற்கு தகுந்த ஆசிரியர்கள் அதையும் நியமிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருக்குது. ஏன்னா அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் வயதிற்கு தகுந்த வளர்ச்சி இல்லைனாலும் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு அவர்களை வந்துட்டு அவர்களுக்கான ஒரு வழிகாட்டியாக திகழக்கூடிய ஒரு விடயங்கள் வந்துட்டு கல்வி முறையில் கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த சிறப்பாசிரியர் தேவை எவ்வளவு முக்கியங்கிறத அரசு உணர வேண்டும். ஸோ அப்படி உணரும் பட்சத்தில் தான் இப்போ இந்த வழிகாட்டு நெறிமுறையில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் ஏற்கனவே என்ன வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கோ அதே வழிகாட்டு நெறிமுறைகள் தான். அதோடு என்னன்னா டெட்டுங்கிறது மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டே நான் சொல்லும்போதே சொல்லிட்டேன், டெட்டு வந்துட்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி சிறப்பாசிரியருக்குன்னு ஒரு முறை நடத்தப்பட்டது அப்படிங்கிறது, அதற்கு பிறகு அது சிறப்பாசிரியருக்கான தேர்வு தனியாக நடத்தப்படவில்லை அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ இந்த டெட்டு தேர்வுங்கிறது சிறப்பாசிரியருக்காக மாற்றுத்திறனாளிகளுக்காக தனியாக தேர்வு ஒவ்வொரு ஆண்டும் நடத்துனாங்கன்னா, ஸோ இந்த கற்றல் கற்பித்தல் இருக்கக்கூடிய இந்த இடைவெளி, அதுவும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான அவர்களுக்கான வழிகாட்டுதலுக்கான ஆசிரியர் நியமிப்பதில் இருக்கக்கூடிய அந்த சிக்கல் குறையும். அப்போ அதற்கான தகுதியான ஆசிரியர்கள் வெளியே வருவாங்க இல்லையா? ஸோ அதற்காகத்தான் இப்போ இதற்காக ஒரு வழிகாட்டு நெறிமுறை இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த டெட்டு தேர்வுங்கிறது அடுத்தடுத்து நடத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். காமனாக நடத்தக்கூடியதோட பொதுவாக சிறப்பாக காமன் டெட்டு தேர்வோடு இவர்கள் தனியாக சிறப்பு டெட்டு தேர்வு நடத்தப்பட வேண்டும். அதோட இன்னொரு கோரிக்கையும் இருக்குது. என்னன்னா பிஜிடிஆர்பியா இருக்கட்டும், அடுத்து வந்துட்டு second grade teachers and PT assistant டீச்சர்ஸ்க்கான தேர்வுகளாக இருக்கட்டும், இதற்கும் வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒரு சிறப்பு போட்டித் தேர்வு நடத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வந்துட்டு எந்த அளவிற்கு வந்துட்டு அதற்கான வாய்ப்புகளை அடுத்தடுத்து ஏற்படுத்த போறாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு இப்போ தான் இந்த சிறப்பு ஆசிரியர்கள் தொடர்பான ஒரு அரசாணை வந்துட்டு இப்போ வெளியிட்டிருக்காங்க. அப்படிங்கிற போது இது தொடர்பாகவும் இந்த ஆசிரியர் பணிக்கான சிறப்பு போட்டித் தேர்வுகள் நடத்துவதற்கான ஒரு அறிவிப்பும் வந்துட்டு கூடிய விரைவில் வந்தால் நலமாக இருக்கும், வரும் என்று அந்த நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பல கோரிக்கைகளும் நம்ம வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க பல உறவுகள். சரி, அந்த வகையில டெட்டு தேர்வு மஸ்ட் சொல்லிட்டாங்க இல்லையா? இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப தற்காலிக ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு விடயம் போய்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த தற்காலிக ஆசிரியர்களுக்கும் இந்த சிறப்பு ஆசிரியர் நியமனம் செய்யும் போது அவர்களுக்கு என்ன விதமான வழிகாட்டு நெறிமுறைகள் வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்ப என்ன விடயங்கள் எல்லாம் வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கோ, அரசு பள்ளிக்கான சிறப்பு ஆசிரியர் நியமனத்திற்கு என்ன விடயங்கள்லாம் ஏற்கனவே சுட்டி காட்டப்பட்டிருக்கோ அந்த விடயங்கள் படி இந்த வயதுங்கிற விடயமும் இந்த டெட்டுங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, டெட்டுங்கிறது முடிச்சிருக்கிறானோ இந்த வயதை பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினருக்கு வந்துட்டு 53 வயதும், இதர பிரிவினருக்கு வந்துட்டு 58 வயது. ஸோ இந்த வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு தான் வாய்ப்பு. ஸோ அந்த வயதை தாண்டியவர்களுக்கு இதில் வாய்ப்பு, சிறப்பு ஆசிரியருக்கான வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறதையும் இதில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ஸோ இப்படியாக இந்த சிறப்பு ஆசிரியருக்காகவே இப்போ வந்துட்டு இந்த ஒரு விடயம் வந்துட்டு ஒரு அரசாணை வெளி வந்திருக்குது. ஸோ சிறப்பு ஆசிரியர்களுக்காக தயாராகிக்கிட்டு இருக்கக்கூடிய உறவுகள், ஸோ உங்களுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஸோ இது வரைக்கும் வந்துட்டு ஏனோ தானோன்னு இருந்த ஒரு விடயம் இப்போ சிறப்பு ஆசிரியர்கள் தனியாக ஒரு அரசாணை, ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் தேசிய ஆசிரியர் கல்விக் குழுமம் வந்துட்டு இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இனியாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு நல்ல விடயம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் உங்கள் நண்பன் சரவணன். நன்றி உறவுகளே.